Hello friends, welcome to POPKINS. இன்றைய குறுக்கெழுத்து புதிர் பகுதி நானூறு. உங்களுக்கான முதல் கேள்வி, இடமிருந்து வலம். டேஷ் விரும்பு என்கிறது ஆத்திச்சூடி. உங்களுக்கான நேரம். சரியான பதில் அறம் செய்ய. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். நீர்வீழ்ச்சிகள் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் அருவிகள். உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். கவிஞர்கள் எழுதுவது. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கவிதை. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். திருட்டுத்தனம் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கள்ளம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். எல்லோரிடத்திலும் டேஷ் காட்டு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கனிவு. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். நான்காவது கோள். உங்களுக்கான நேரம். சரியான பதில் செவ்வாய். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். மிகவும் பிரபலமான ஒரு ராகம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் காம்போதி. உங்களுக்கான அடுத்த கேள்வி, இடமிருந்து வலம். யுத்த பூமி வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் போர்க்களம். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மேலிருந்து கீழ். நதியாக இருந்த கூவம் இப்போது டேஷ் போல் மாறிவிட்டது. உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் சாக்கடை. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். இது உங்களுக்கான டேஷ் வாய்ப்பு. உங்களுக்கான நேரம். சரியான பதில் கடைசி. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். பாத்திரம் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கலன். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். டேஷ் வளல ஆகியவை தமிழின் இடையின எழுத்துக்கள். உங்களுக்கான நேரம். சரியான பதில் எரள. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். வேலை வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் காரியம். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். காய்ச்சல் வேறு சொல். உங்களுக்கான நேரம். சரியான பதில் ஜுரம். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். இதை கண்டு பொங்க வேண்டாம் என்கிறார் பாரதியார். உங்களுக்கான நேரம். சரியான பதில் சிறுமை. உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். விளையாட ஏற்ற இடம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் மைதானம். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். குறைவான உயரம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் குள்ளம். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் மதுபானம். உங்களுக்கான நேரம். சரியான பதில் கல். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். இந்த இசைக்கருவியில் இரு பக்கங்களையும் தட்டி ஒலி எழுப்புவர். உங்களுக்கான நேரம்.
சரியான பதில் மத்தளம். உங்களுக்கான அடுத்த கேள்வி இடமிருந்து வலம். சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவர் கொடிக்காத்த டேஷ். உங்களுக்கான நேரம். சரியான பதில் குமரன். உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். கூட்டு கழி பெருக்கு டேஷ். உங்களுக்கான நேரம். சரியான பதில் வகு. உங்களுக்கான அடுத்த கேள்வி மேலிருந்து கீழ். டேஷ் நோக்காத பேராண்மை வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். உங்களுக்கான நேரம். இதற்கான பதிலை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.